Welcome to Cricket Indians Tamil channel. இந்த வீடியோ நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய எஸ்ஆர்ஹெச்க்கான மேட்சை வின் பண்ணதுக்கப்புறமா கேப்டன் HARDIK PANDYA என்ன பேசினார் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ டோட்டலி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து நான் ரொம்பவே வந்து ஸ்பெஷலாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து எங்களோட பவுலிங் பேட்டிங்னு எல்லாத்தையுமே சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அதுவும் எஸ்பெஷலி பவுலிங்கில் வெரி ஸ்மார்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பவுலிங் பண்ணோம். ஸோ சிம்பிள் பேசிக் பிளான்ஸ் அப்படிங்கிறது தான் நாங்கள் ஃபிகர் அவுட் பண்ணோம். அதுவே எங்களுக்கு கை கொடுத்தது. ஸோ ஒரு சில டெலிவரிஸ் வந்துட்டு அடிக்கவே முடியாத மாதிரியான டெலிவரிஸ் அப்படிங்கிறதெல்லாம் எங்களோட பவுலர்ஸ் போட்டாங்க. உண்மையாகவே வந்து கிரெடிட் வந்து பவுலர்ஸுக்கு தான் போகணும். பேசிக் பிளான் போட்டு அதுலேருந்து நம்ம மாற வேணாம் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து எஸ்ஆர்ஹெச் மாதிரியான ஒரு டீம் கிட்ட பேசிக் பிளானை மட்டுமே வச்சு சஸ்டெயின் பண்ண முடியும் அப்படிங்கிற டவுட் இருந்தது. பட் ஆனால் அந்த பிளான்ஸில் ஸ்டிக் பண்ணி அதை அப்படியே வந்து எக்ஸிக்யூட் பண்ணி இங்கே நம்ம வின் பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்து நம்ம பவுலர்ஸுக்கு தான் கிரெடிட் கொடுக்கணும். ஸோ டோட்டலி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு சில விஷயங்கள் நம்ம பார்க்கும்போது இது வந்துட்டு ஒரு குட் விக்கெட் டு பேட் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே இது குட் விக்கெட் தான். கிராஸ்லாம் ரொம்ப க்ரீனாக தான் இருந்தது. ஃபஸ்ட்டு கப்புள் ஆஃப் ஓவர்ஸ் வந்துட்டு தீபக் சகர் வந்துட்டு பவுல் பண்ணும்போது ஸோ ஒரு சில பால்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டக் ஆகிறத எங்களால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அது வந்துட்டு சேஞ்ச் ஆஃப் பேஸ், அது மட்டும் இல்லாமல் அதெல்லாம் இருந்தது அப்படின்னா இந்த விக்கெட்டில் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அது புரிஞ்சுக்கிட்ட உடனேவே வந்து பார்த்தீங்கன்னா அதை ஃபிகர் அவுட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேசர்ஸ்க்கு அடுத்தடுத்து வந்து ஓவர் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இதை வந்து பேசர்ஸ்க்கு மட்டுமே கொடுத்துட்டு இருக்கிறது அப்படிங்கிறது அங்கே இருக்கிற அப்போசிஷன் பேட்டர்ஸ்க்கு சேம் இன்டென்ட்டை தான் கொண்டு வரும். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு வில் ஜாக்ஸை உள்ளே கொண்டு வந்து ஸோ நம்ம வந்துட்டு பவுலர்ஸை மிக்ஸ் பண்ணி ஸ்லோவர் பால்ஸ் அதெல்லாம் வந்துட்டு போடும்போது கிரிப் ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியும் போது மறுபடியும் மறுபடியும் வந்துட்டு நம்ம வந்து பிளேயர்ஸ்க்கு மிகப்பெரிய லெவலில் கொஞ்சம் குழப்பணும் அவங்கள அப்படிங்கிற மாதிரி விஷயம் வரும்போது தான் இந்த மாதிரியான ஒரு பவுலிங் லைனப் அப்படிங்கிறத வச்சு நான் வந்து எக்ஸிக்யூட் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் மிடில் ஓவர்ஸில் வந்து ஸ்மார்ட்டாக வந்துட்டு என்னோட பவுலர்ஸ் யார்கர்ஸ் எல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுதான் எங்களை வந்து ரிதம்குள்ளே கொண்டு போனது. வில் ஜாக்ஸை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து நிறைய விஷயங்கள் வச்சிருக்கிறார். அவர் வந்துட்டு ஒரு த்ரீ டைமென்ஷனல் பிளேயர், அவர் வந்து ஒரு கன் ஃபீல்டர். அது மட்டும் இல்லாமல் குரூஷியலான ஓவர்ஸ் அவரால் வந்துட்டு போட முடியும். அதே நேரம் வந்துட்டு பேட்டிங்கும் பண்ண முடியும். ஒரு எக்ஸ்ப்ளோசிவான பேட்டிங் அப்படிங்கிறது அவர்கிட்ட இருக்குது. அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் டீமில் லெவனில் அவரை வந்து நாங்கள் பேக் பண்ணுறோம். அவர் லெவனில் இருக்கார். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய லெவலில் அவருக்கு சூப்பரான நாள். ஸோ வேறு லெவலில் வந்து பேட்டிங் பவுலிங் எல்லாமே வந்துட்டு அவர் வந்து பண்ணார். ஒரு கட்டத்தில் நாற்பத்தி ரெண்டு பாலுக்கு நாற்பத்தி ரெண்டு ரன் தான் அடிக்கணுங்கிற சுச்சுவேஷனில் இருக்கும்போது அதுதான் வந்து ட்ரிக்கியான விஷயமா நான் உணர்ந்தேன். உங்களோட டைம் அப்படிங்கிறத தாண்டி அந்த இடத்துல விக்கெட் அப்படிங்கிறது வரும்போது ரன்ன பால் இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சடனாக வந்துட்டு மொமெண்டம் அப்போசிஷன் சைடுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த இடத்த ரியலைஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா பவுண்ட்ரிஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். பவுண்ட்ரிஸ் வந்து ஆஸ் சூன் as possible நீங்கள் வந்து அடிச்சிட்டிங்க அப்படின்னா ப்ரெஷர் வந்துட்டு போகும். அட் the end வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே சேர்ந்து இன்றைக்கி ஒரு கிரேட் கேமாக இருந்தது. எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ஒர்க் பண்ணி நாங்கள் வந்திருந்தோம். We are sure நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்கமிங் மேட்சஸையும் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. கண்டிப்பாக அதை நாங்கள் வந்து வேறு லெவலில் கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து நம்மளுடைய HARDIK PANDYA பேசியிருந்தார். ஸோ உண்மையிலேயே வந்துட்டு பெரிய லெவலில் வந்துட்டு இந்த ஒரு வெற்றியை வந்துட்டு அவர் பார்க்குறாரு அப்படிங்கிறத உண்மை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.